இலங்கையின் வடமராட்சி பகுதியில் விளையாட்டு வளர்ச்சிக்கு புதிய இன்னொரு அத்தியாயம் எழுதப்படவிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டம் மண்டைதீவுக்கு சென்றுள்ள இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தலைமையிலான குழுவினர், அந்த பகுதியில் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானம் ஒன்றை அமைக்கும் திட்டத்திற்கான கள ஆய்வை மேற்கொண்டுள்ளனர். இந்த குழுவில் இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளரும் முன்னாள் அணித் தலைவருமான சனத் ஜெயசூரிய, நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், யாழ்ப்பாணம் பாதுகாப்பு படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் மனாடா யஹம்பத் ஆகியோரும் உள்ளனர். அவர்கள் மைதானத்துக்காக ஒதுக்கப்பட்ட காணியின் தற்போதைய நிலைமையையும், அதை துடுப்பாட்ட மைதானமாக மாற்றுவதற்கான சாத்தியங்களையும் நேரில் பார்வையிட்டுள்ளனர். மேலும் இதற்கான திட்ட முன்மொழிவையும் உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. கடந்த வாரம் இலங்கை வந்த இந்திய பிரதமரிடம் மைதான கட்டிடத் திட்டத்துக்காக நிதி உதவி கோரிக்கை விடுத்துள்ளார் சனத் ஜெயசூரிய. அதேபோல் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியையும் அவர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெய்சந்திரமூர்த்தியும் பங்கேற்றிருந்தார். இலங்கையின் வடக்கு பகுதியில் இவ்வாறு அமைக்கவுள்ள முதல் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானம் ஏராளமான இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக அமைந்திடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க மற்றும் இதுபோன்ற செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.